ஸ்ரீமதே ராமானுஜாய நமக எந்தை இராமானுஜமுனி காணொலி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த அடைகிறோம் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை தம்மயதமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாகத் தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம் நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம் நாளெல்லாம் ராமாயணம் நாவெல்லாம் நாராயணம் அந்த பதினெண் வகையான நுண்பொருள்கள் ஆவன வேதாந்தத்தில் குறிப்பிடப்பட்ட கல்யாண குணங்கள் அனைத்தும் பொருந்தியவன் திருமாலா வேறு யாராவதா கோன்வஸ்மின் என்று வால்மீகி வினவியதுமே ராமனாக அவதரித்துள்ள திருமாலே பரதத்துவம் இக்ஷ்வாகுவம்ச பிரபவோ ராமக என்று நாரதர் விடையளித்தார் நான் அறிவேன் ராமனை வேத்மி மகாத்மானம் என்று கூறிய விஸ்வாமித்திரர் திருமாலான ராமனே பரம்பொருள் என்பதையும் தவ வலிமையின்றி அவனை அறிய முடியாது என்றும் குறிப்பிட்டார் வசிஷ்டரும் பரசுராமரும் திருமாலே அனைத்து தேவர்களிலும் சிறந்தவன் என்பதை வெளியிட்டனர் அயோத்தியா காண்டத்தின் தொடக்கத்தில் என்றும் உள்ள விஷ்ணு உதித்தான் ஜக்ஞே விஷ்ணு சனாதனக என்பதனால் திருமால் என்றும் உள்ளவன் என்று அறிக விண்ணில் தோன்றியவன் ஆகாஷ் பிரபவக என்பதனால் அவன் வானம் போல் பரந்தவன் என்பதும் சுய ஒளி பெற்றவன் என்பதும் குறிப்பு ஆரண்ய காண்டத்தில் அவனது ஒளியை எவரும் அளவிட முடியாது அப்புறமேயம் ஹி தத்தேஜக என்ற மாரீசனது கூற்றினால் திருமாலின் மகிமை அளவிட முடியாதது என்பது தேற்றம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ராம் रविवंशरा